அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن عبد الله بن عباس رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من ولدت له ابنة فلم يئدها ولم يهنها ولم يؤثر ولده عليها يعني الذكر أدخله الله بها الجنة. رواه أبو داود وأحمد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. சென்ற தினம் நாம் சில விஷயங்களை பார்த்தோம். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்களுக்கு என்னென்ன உரிமைகளை வழங்கியிருக்கிறாங்க, அதில் எப்படியெல்லாம் பெண்களுக்கு உரிமைகளை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி நாம் பார்த்தோம். அடுத்த ஒரு விஷயத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுடைய விஷயத்தில் ஒரு மனிதன் எவ்வாறு நடக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிறந்த பண்பையும், பெண்கள் பிறந்தால் புதைக்கக்கூடிய அந்த மக்களுக்கு மத்தியில் எப்படியெல்லாம் உபதேசங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உபதேசங்கள் எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அபு தாவூத் என்ற நூலிலும் அஹ்மது என்ற நூலிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, மன் உலிதத் லஹு இப்னத்துன், ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்து ஃபலம் யஇத்ஹா, அதை அவர் உயிருடன் புதைக்காமல், வலம் யுஹின்ஹா, அதை இழிவாக கருதாமல், வலம் யுசிர் வலதஹு அலைஹா யானி ஸக்கர, அதாவது அதைவிட அந்த பெண் குழந்தையை விட தன் ஆண் குழந்தைகளுக்கு முன்னுரிமை அளிக்காமல் நடந்து கொண்டால் அதுஹலஹுல்லாஹு பிஹல் ஜன்னா, அந்த குழந்தையின் காரணமாக, அந்த பெண் குழந்தையின் காரணமாக அவரை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழையச் செய்வான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கலாம் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன?
ஒரு ஆண் குழந்தைக்கு ஒரு வீட்டில் எவ்வளவு முன்னுரிமைகள், எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றதோ அதே போன்று பெண் குழந்தைகளுக்கும் முன்னுரிமை முக்கியத்துவம் கொடுத்து அக்குழந்தைகளை நாம் எல்லா விதத்திலும் பராமரித்தால் அந்த குழந்தையின் மூலமாக சுவனத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஏற்றத்தாழ்வு இல்லாமல், இழிவாக கருதாமல், அந்த குழந்தையை பிறந்தவுடன் புதைத்து விடாமல், இவ்வாறெல்லாம் ஆண் குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் போன்று ஒரு மனிதன் பெண் குழந்தைக்கு கொடுத்தால் அந்த மனிதனுக்கு சுவனம் அவசியம் அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசம் இவ்வாறு இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தி, சபரத் இப்னு மஅபத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறுகின்றார்கள். தாரமி என்ற நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. ஒரு முஸ்லிமான ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, நாயகமே, யா ரசூலல்லாஹ், நான் அறியாமை காலத்துல சிலை வணக்கம் செய்து வந்தேன், சிலை வணக்கம் புரிந்து வந்தேன். அந்த சிலை வணக்கங்களுக்காக, அந்த சிலைகளுக்காக எங்கள் குழந்தைகளை நாங்கள் என்ன செய்வோம், நரபலி கொடுத்து கொண்டிருந்தோம். அன்றைய அறியாமை காலத்துல அந்த சிலைகளுக்காக வேண்டி நாங்கள் என்ன செஞ்சோம், நரபலி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த நிலையில் எனக்கு ஒரு மகள் இருந்தா. அந்த மக என் வேண்டுதலை எங்கள் குலதெய்வம் ஏற்றுக்கொண்டதின் காரணத்தினால் அதற்காக என்னுடைய மகளை பலியிட எவருக்கும் தெரியாமல் நான் என்ன செஞ்சேன், அவளை மெதுவாக அழைத்தேன். பல நாட்களாக அவ நான் கூப்பிட்டதுக்கெல்லாம் வரவே இல்லை. நான் அழைத்தேன், எதுவும் பண்ணிடுவானோ வச்சிருவாரோ அப்படிங்கிற அடிப்படையில் என் அந்த பெண் குழந்தை வரவே இல்லை. நானும் அழைத்து கொண்டே தான் இருந்தேன். ஒரு நாள் அப்படி நான் அழைத்த பொழுது, என்னுடைய மகளை அழைத்த பொழுது என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தார். அப்படி வந்த என்னுடைய அந்த அருமை மகளை நான் என்ன செஞ்சேன், ஊருக்கு அருகே உள்ள அந்த கோயிலுக்கு உள்ள அந்த கிணற்றில் நான் என்ன செஞ்சேன், என்னுடைய அந்த பெண் குழந்தையை தூக்கி எறிந்து விட்டேன். அவள் அப்படி தூக்கி எறியப்பட்டவுடன் தந்தையே தந்தையே என்பதாக கதறிக்கொண்டு அழுதாள் என்பதாக இந்த செய்தியை ஒரு முஸ்லிமான ஒரு மனிதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னவுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்கள் தாரை தாரையாக கண்ணீர் வடிக்க ஆரம்பித்து விட்டது. இதை பார்த்த மற்றொரு தோழர் அந்த சொன்ன மனிதரை பார்த்து, நபி அவர்களை கவலையில் ஆழ்த்தி விட்டீரே, இவ்வளோ பெரிய ஒரு வார்த்தைகளை சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்பவும் கவலையில ஆழ்த்தி விட்டீரே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர் சொன்ன அந்த செய்தி ரொம்ப வேதனை அடைந்த நிலைமையில அவரிடத்துல மீண்டும் அந்த நிகழ்வை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதை சொன்ன பொழுது தாடி நனையும் அளவிற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள் என்பதாக இந்த ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். அதற்கு பிறகு சொன்னாங்க, அறியாமை கால தவறுகளை அல்லாஹ் மன்னித்து விட்டான். அறியாமை கால தவறுகளை அல்லாஹு தாலா என்ன செஞ்சிட்டான், உங்களுடைய தவறுகளை அல்லாஹ் மன்னிச்சுட்டான். இப்போது உமது செயல்களை நற்செயல்களாக நீங்க என்ன செய்யுங்க, ஆக்கி கொள்ளுங்க என்பதாக சொன்னாங்க. அறியாமை காலத்துல இப்படி தவறு செஞ்சிட்டீங்க, ஆனா இனிமேலும் இந்த மாதிரி ஒன்னான காரியங்களை செய்யாதீங்க. பெண் பிள்ளைங்கள் உங்களுடைய வீட்டில் உள்ள ரஹமத்துங்கிற அடிப்படையில அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த மனிதருக்கு உபதேசம் செய்தார்கள் என்பதாக இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. தாரமி என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நாம் அறிய வேண்டிய பாடம், எந்த நிலையிலும் நம் பெண் குழந்தைகளை இழிவாக கருதுவதோ, உயிருடன் புதைப்பதோ, ஆண்களுக்கு கொடுக்கும் உரிமையை பெண்களுக்கு கொடுக்காமல் இருப்பதோ மிகப்பெரிய ஒரு பாவச் செயல் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இன்றும் இந்த நவீன உலகில் நரபலி போன்ற கொடூரங்கள் ஆங்காங்கே ரகசியமாக நடந்து கொண்டுதான் இருக்குது. ஆனா வெளியில தெரிகிறதில்ல. ஏமாற்று பேர்வழிகளான சில ஜோதிடர்கள், மாந்திரீகவாதிகள் அவர்களுடைய பேச்சை கேட்டு நோய் நொடிகள் நீங்குவதற்காக வேண்டியும், புதையல்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டியும், கட்டிடம், பாலங்கள் இது போன்ற இன்னும் பிற தேவைகளுக்காக வேண்டி அந்த கட்டிடங்கள் நிலை பெற வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பெண் குழந்தைகளை நரபலி கொடுக்கும் அறிவற்ற பெற்றோர்களும் இந்த உலகத்துல இருக்கத்தான் செய்றாங்க. அப்படிப்பட்ட அனைத்தையும் ஒழித்து கட்டவே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புரட்சி அன்று முதல் இன்று வரை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசங்கள் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை, கண்ணியத்தை சரியான முறையில் கொடுத்தால் உங்களுடைய வாழ்வு ஈருலகிலும் சிறக்கக்கூடியதாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசங்கள் நமக்கு அமைய பெற்றிருக்கின்றது. எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நம் பெண் பிள்ளைகளை இழிவாக கருதுவதை விட்டும் பாதுகாத்து ஆண்களுக்கு என்ன உரிமைகளை நாம் வழங்குகின்றோமோ அதே போன்று பெண்களுடைய விஷயத்திலும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியங்களை, உயர்வுகளை நாம் சரியான முறையில் கொடுத்து அதன் மூலமாக சுவனத்தினுடைய பாக்கியத்தை பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.